அன்புள்ள மாவீரர் அப்பா நான் உட பிள்ள கதைக்கிறேன் இன்னைக்கு மாவீரன் நான் எல்லாரும் உங்க எல்லாரையும் புகழ்ந்து கொண்டிருப்பாங்க எனக்கு தெரியும் இந்த சத்தத்துக்குள்ள இந்த சத்தம் உங்களுக்கு கேட்குமோ தெரியல ரெண்டாலும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கப்பா இவங்க எல்லாரும் ஒரு நாள் புகழ்ந்துட்டு போயிருவாங்கப்பா இங்க நானும் அம்மா வந்தான் தினம் தினம் புலம்பரம் நீங்க நாட்டுக்காக செய்த தியாகம் விலை மதிப்பு இல்லாததுப்பா ஆனா அந்த பெருமதியான தியாகத்தை சொல்லி அம்மாவால கடனா ஒருபடி அரிசி கூட வாங்க முடியலப்பா நான் எனக்கு தெரியாதுப்பா உங்களுக்கு ஒரு நினைவு நாள் அப்ப இறந்து நீங்க தெரியாதப்பா கடைசியா நீங்க அப்படியப்பா இருந்த நீங்க உங்களோட இளமக்கால போட்டோ ஒன்றுதான் கையில இருக்குப்பா என்ன கனவுல ஒருக்கா ஆரீங்களாப்பா நான் உங்களை ஒருக்கா தொட்டு பார்க்கணும்

அது என்னோட புத்தகம் பா அத எல்லாத்தையும் டாக்டரோட பிள்ளை இன்ஜினியர்ட பிள்ளைண்டு பெருமையா சொல்லிக்கொள்ற மாதிரி ஏன் மாவீர பிள்ளைன்னு சொல்ல முடியலப்பா பிரச்சனைக்கு என்ன தூக்கிட்டு ஓடி வரும்போது அம்மாக்கு கால் போயிட்டுது அம்மாவால வேலைக்கு போக முடியல